Welcome to A S P N Academy. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நேற்று நைட்லேருந்து நிறைய பேர் வந்து ஒரு பர்டிகுலர் மெசேஜ் வந்து ஃபார்வர்ட் பண்ணி, இது என்னாச்சு மேம், TNPSC Group two வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருச்சா, நாளைக்கு ஃபிஃப்டீன்த்து தானே வரும்னு சொன்னாங்க, இன்னைக்கு ஃபோர்டீன்த் நைட்டே வந்து அப்லோட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அப்புறம் இன்னொரு கொஸ்டின், ஓகேவா, அந்த ரெண்டுக்கும் விளக்கம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நேற்று நைட்டே நீங்கள் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆவீங்கன்னு சொல்லிட்டு நான் இதை டெலகிராமில் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு இதுக்கான விளக்கம் காலையில் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு போட்டிருந்தேன். ஏன்னா ரொம்ப லேட் நைட் ஆகிட்டதுனால நான் மார்னிங் வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு. அதாவது நேற்று இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் நம்ம இதில் வந்து அப்லோட் ஆகிருந்துச்சு. அதாவது பப்ளிக் நம்மளோட TNPSC வெப்சைட்டில் தான் இது அப்லோட் ஆகியிருந்தது. இது என்னது அப்படின்னா, இது இந்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதில் நிறைய நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த டேட்டில் தான் வரப்போகுதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்ததுனால தான் உங்களுக்கு அந்த குழப்பம்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு, as per notification on zero eight two thousand twenty four the number of vacancies for the following post are revised as follows. அதாவது லாஸ்ட் இயர் நடந்த TNPSC Group two எக்ஸாமுக்கு இன்னமும் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, அவங்க கவுன்சிலிங் கொடுத்து வேக்கன்சி எடுத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நோட்டிஃபிகேஷன். இது இந்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் கிடையாது. லாஸ்ட் இயர் நடந்த TNPSC Group two நோட்டிஃபிகேஷன்ல எக்ஸ்ட்ராவா சில போஸ்ட் வேக்கன்சி ஒரு நூத்தி இருபத்தொம்போது வேக்கன்சி வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. எல்லாரும் இதுல கன்ஃபியூஸ் ஆகுறது வந்து வாஸ்தவம் தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி இன்னைக்கு வந்துரும்னு சொல்லியிருக்காங்க, நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். முந்தின நாள் நைட்டு பத்து மணிக்கு வரும்போது சம்டைம்ஸ் அந்த மாதிரியும் பண்ணியிருக்காங்க ஒரு நாள் முன்னாடியே. ஒரு சில பேர் என்ன போட்டிருந்தாங்கன்னா, முந்தின நாள் வந்து வேக்கன்சி லிஸ்ட் கொடுத்துட்டு அடுத்த நாள் நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க மேடம், அது மாதிரி இதுதான் வேக்கன்சியா, இவ்வளோதான் வேக்கன்சியே மொத்தமா அப்படின்னு நினைச்சிட்டீங்க. அதுவும் கிடையாது, இது லாஸ்ட் இயருக்கானது. இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை லாஸ்ட் இயர் எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுல டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. சீனியர் இன்ஸ்பெக்டர்ல நானூற்றி பதினொன்று, ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர்ல eight, assistant one seventy one, எதெல்லாம் ஸ்டார் போட்டிருக்காங்களோ அதெல்லாம் இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த இது வந்து டீட்டெயிலாக கீழே இருக்கு பாருங்க. இதுல வந்து உங்களுக்கு எது எதுல எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ இதை லாஸ்ட் இயர் எக்ஸாம் எழுதுனவங்க தவிர மற்ற எல்லாரும் இதை மறந்துருங்க. இது ஒரு இதே கிடையாது. இதை பார்த்துட்டு பயப்படாதீங்க.
இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எல்லாரும் கேட்டது. ரெண்டாவது, இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருமா மேடம் அப்படின்னா கண்டிப்பா வந்துரும். ஏன்னா டூ த்ரீ டேஸ் முன்னாடி TNPSC ஆஃபீஸர் கொடுத்த ஒரு பேட்டியில கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பா பதினஞ்சாம் தேதி வந்து நாங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிடுவோன்னு. இன்னைக்கு காலையில ஒரு பத்து மணிக்குள்ள நம்ம வந்து TNPSC வெப்சைட்ல எதிர்பார்க்கலாம் நோட்டிஃபிகேஷன். இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அதுக்குள்ள இன்னொரு ரூமர் வந்துருச்சு. Already group two group four எழுதிட்டு அந்த குரூப் ஃபோர்ல நடந்த கொலாப்ஸுக்கே இன்னும் வந்து பதில் தெரியல. ஓகேவா? சும்மா TNPSC ல இருந்து சிலபஸை தாண்டின ஏதாச்சும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்தா எனக்கு ட்வீட் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சிலபஸை தாண்டி எடுத்துட்டீங்கன்னு யாருமே கொஸ்டின் கேட்கல. அது அவங்களுக்கு புரியவே இல்லை. ஏன்னா கலைச்சொல்னா கலைச்சொல் தான் எடுத்திருக்காங்க, பிரித்து எழுதுகன்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுனா சேர்த்து எழுதுக எடுத்திருக்காங்க. ஆனா அது எல்லாம் டென்த்து ஸ்டாண்டர்ட் தரத்துல இருக்கா? ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷன் முடிச்சவங்கனால அதை அட்டன் பண்ற மாதிரி இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த வாட்டி எல்லாருமே நம்ம புலம்புறது. அதை கூட புரிஞ்சுக்க முடியல அவங்க TNPSC யால. அப்போ எந்த மாதிரி இருக்காங்கன்றது எனக்கு புரியவே இல்லை. இப்போ அந்த ஓலகம் அப்படின்னு கேட்டது, அதே மாதிரி இதுல ஜாகிரபில அட்வான்ஸ்னா என்னது அப்படின்னு கேட்கறது, இந்த மாதிரி கேட்டா இதெல்லாம் சிலபஸை தாண்டி இல்லையே, சிலபஸ்குள்ள தானே எடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதை கேட்கவே இல்லை. எல்லாமே சிலபஸ்குள்ள தான் இருந்துச்சு. ஆனா அந்த சிலபஸேவும் எப்படி இருந்தது, காலேஜ் பிஹெச்டி லெவல்ல இருந்தது. அதுதான் வந்து நம்மளோட இது. நம்ம அதை மென்ஷன் பண்ணி ட்வீட் பண்ணணும் அவங்களுக்கு. ஓகேவா? ஏன்னா சிலபஸை தாண்டி இருந்தா அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில வாயை அடைக்க பாக்குறாங்க. அதை வந்து நம்ம வந்து அலோவ் பண்ண முடியாது. அவங்க கொடுத்தது பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னே கொடுத்துட்டு ஈவன் யூனிட் செவனுக்கு கீழே கூட அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த யூனிட் செவன் வந்து அந்த பாடங்களும் அந்த தலைவர்கள் பத்தினதும் திருக்குறளும் எல்லாமே பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகம் அந்த அது வரைக்கும் இருக்க அடிப்படையில தான் உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியே கொடுத்துட்டு, ஆனா அவங்க சமச்சீர் கல்வி புக்கவே தூக்கி போட்டுட்டு அவங்க கிட்ட இருக்க ஏதோ ஒரு சோர்ஸ்ல இருந்து கொஸ்டின் எடுத்த மாதிரி இருக்கு. சரி, ஓகே. இப்போ இந்த ரூமர்லாம் அடங்கி இந்த டென்ஷனே முடியறதுக்குள்ள இப்போ என்ன இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, வேக்கன்சி வெறும் தௌசண்ட் தான் வரப்போதாமே, எங்களுக்கு ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க சொன்னாங்க, கேள்விப்பட்டோம், அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கு. வேக்கன்சி ரொம்ப கம்மியாமே, TNPSC குரூப் டூல ரொம்ப கம்மியான வேக்கன்சி வரப்போதாம் மேடம் அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. ஆக்சுவலா அது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்பத்தகுந்த வட்டாரத்துல இருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு முக்கியமான உளவுத்துறையிலிருந்து வந்துச்சு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. சரியா? எதுவா இருந்தாலும் நம்ம வந்து இப்ப அதை நம்பியோ இது பண்ணியோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம்.
இன்னும் அ சம்டைம்ஸ் காலையில ஆறு மணிலேருந்தே கூட வெப்சைட்ல அப்டேட் பண்ணிருவாங்க. இல்ல மேக்ஸிமம் பத்து மணிக்குள்ள உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துரும். அதுல டீட்டெயிலா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். எவ்வளோ வேக்கன்சி என்னன்னு. அத வந்து நம்ம அப்ப பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்ப இருந்தது இருக்குமா? இல்லையா? கூடுமா? க குறையுமா? அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா, அவங்க ச கேள்விப்பட்டது போல வெறும் ஆயிரம் வேக்கன்சி தான் வந்துச்சு அப்படின்னாலும், நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. இல்ல ரெண்டாயிரம், மூவாயிரம் வேக்கன்சி வந்தாலும் இப்ப வருத்தப்படுறது வேஸ்ட்டு தான். அதனால எதுவா இருந்தாலும் நோட்டிஃபிகேஷன் வரட்டும். அப்ப நம்ம வந்து இத பத்தி பேசிக்கலாம். அத நினைச்சு நீங்க கன்ஃப்யூஸ் ஆகாதீங்க. எவ்வளோ வேக்கன்சி வந்தாலும் நமக்கு தேவையானது ஒரு போஸ்ட் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி எய்ம் பண்ணி தான் படிக்க போறோம். அதனால அவங்க இப்படிதான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப திரும்ப ஸ்டூடண்ட்டோட மைண்ட்ல வந்து இடிய இறக்குறது தான் அவங்களோட வேலையே. ஆ அதனால நீங்க வந்து இப்போ ஆல்ரெடி நம்மளுக்கேவும் தலை மேல ஆயிரம் டென்ஷன் சரியா? புதுசா ஒண்ணு ரூமர வதந்திய வந்து பரப்பி விடாதீங்க. அப்படி யாரும் பரப்புனாலும் அதை கேட்டு கன்ஃப்யூஸ் ஆகாதீங்க. சரியா? நீங்க கேட்ட ரெண்டு கொஸ்டினுக்கும் உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த வருஷத்துக்கானது கிடையாது. லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாம வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் இதுலேயுமே ஒரு விஷயம் இருக்கு. கடைசி நேரத்துல நாளைக்கு இன்னொரு குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்ற டைம்ல ஏன் முன்னாடி முந்தின நாள்ல இவ்வளோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க? அட்லீஸ்ட் அது நெக்ஸ்ட் இயர்ல, சரியா? நெக்ஸ்ட் இயர்ல இந்த வேக்கன்சியை கூட ஆட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் வேக்கன்சி அதிகமாக இருக்குமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட்டு மேபி அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அது வரைக்கும் வந்து அந்த போஸ்டெல்லாம் வேக்கண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எமர்ஜென்சியாக இப்போ எடுக்கிறாங்களான்னு தெரியல. இல்லை வெயிட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னா இதை அடுத்த வருஷத்தோட கூட ஆட் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் வேக்கன்சியாவது இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இப்போ எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்கு கொஞ்சம் சான்சஸ் அதிகமாக இருந்திருக்கும். சரி, ஓகே, பார்க்கலாம். ஒரு பத்து மணிக்குள்ளே நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் இல்லையா? அதில் நம்ம அதுக்கப்புறம் அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். இப்போ அந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் மறந்துடுங்க. ரெண்டையுமே நீங்கள் மறந்துடுங்க. ஃப்ரெஷ்ஷாக இருங்க, சரியா? குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். ஓகே, thank you. மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.